Yathirai.com யாத்ரிகர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
கொரோனா பெருந்தொற்று பரவல் முடிவுக்கு பிறகு இந்திய பக்தர்களின் நீண்ட காத்திருப்புக்கு பிறகு கைலாய யாத்திரை வரலாற்றில் முதன் முறையாக 108க்கும் மேற்பட்ட இடங்கள் பற்றிய அரிய தகவல்களுடன்
Yathirai.com நடத்தும் 2025க்கான
கைலாஷ் மானசரோவர் யாத்திரை விமானம் மற்றும் ஹெலிகாப்டர் வழி பயணத்திட்டம் 10 நாட்கள் கொண்டது. பயண நாள் 1. சென்னையில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக லக்னோ நகரை சென்றடைகிறோம். அன்றே லக்னோவில் இருந்து ஏசி பேருந்து மூலம் 170 கிலோமீட்டர் பயணம் செய்து நேபாள நாட்டில் உள்ள நேபாள்கஞ்ச் என்னும் பெருநகரை சென்றடைந்து அங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 2. காலையில் நேபாள்கஞ்ச் விமான நிலையத்தில் இருந்து 16 பேர் மட்டுமே பயணம் செய்யக்கூடிய சிறப்பு சிறிய ரக விமானத்தின் மூலமாக 50 நிமிடம் பயணம் செய்து சிமிகோட் எனும் சிறிய கிராமத்தை சென்றடைகிறோம். பின்னர் சிமிகோட்டில் இருந்து நமக்காக சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் மூலம் 25 நிமிடங்கள் பயணம் செய்து நேபாள் சீனா எல்லையோர கிராமமான ஹில்சா எனும் குக்கிராமத்தை சென்றடைந்து அங்குள்ள மண் வீட்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 3. காலையில் எல்லை கிராமமான ஹில்சாவில் நேபாள நாட்டின் இமிகிரேஷனை முடித்துக்கொண்டு கர்னோலி ஆற்றின் மீது உள்ள இரும்பு பாலத்தினை மெதுவாக கடந்து சீன நாட்டின் எல்லைக்குள் சென்று சீனாவின் இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம் ஃபார்மாலிட்டிஸை முடித்துக்கொண்டு அங்கிருந்து சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ள சிறப்பு பேருந்தின் மூலமாக சுமார் 1 மணி நேர பயணத்திற்கு பிறகு புராங் எனும் தக்லகோட் நகரை சென்றடைந்து அங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 4. காலையில் தக்லகோட் நகரில் இருந்து சிறப்பு பேருந்தின் மூலமாக புறப்பட்டு 1.5 மணி நேர பயண இடைவெளியில் அரக்கர்களின் ஏரி என்றழைக்கப்படும் ராட்சத ஏரியை கண்டுகளிக்கிறோம். இது ஒரு உப்பு நீர் ஏரியாகும். இதனை நமது இந்து மத மரபின்படி ராவணன் ஏரி என்று அழைக்கிறார்கள். மீண்டும் இங்கிருந்து புறப்பட்டு 45 நிமிட பயணத்திற்கு பிறகு தேவர்கள் நீராடும் பகுதியாகவும் ரிஷிகள் வாழும் பகுதியாகவும் பாலையும் நீரையும் பிரித்து பாலை மட்டும் மருந்தும் அபூர்வ பறவையான அன்னப்பறவை வாழும் இடமாகவும் கருதப்படும் புனித நன்னீர் ஏரியான மானசரோவர் ஏரியை சென்றடைகிறோம். உள்ளூர் சட்ட விதிகளுக்குட்பட்டு அங்கு நிலவும் அதிகப்படியான குளிரையும் பொருட்படுத்தாமல் மானசரோவர் ஏரியில் குளித்து முடித்து அங்கு சிறப்பு யாகங்கள், பூஜைகள், பிரார்த்தனை மற்றும் தியானங்களை செய்து கைலாயநாதரை வழிபடுகிறோம். பின்னர் இங்கிருந்து பேருந்து மூலமாக புறப்பட்டு மானசரோவர் ஏரியை ஒருமுறை பரிக்கிரம செய்கிறோம். அதன் பிறகு மானசரோவர் ஏரியில் நமக்கு தேவையான மானசரோவர் புனித நீரையும் வீட்டில் வைத்து வழிபட தேவையான லிங்க விக்கிரகங்களையும் எடுத்த பின் மானசரோவர் ஏரி கரையில் உள்ள மண் வீட்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 5. காலையில் மானசரோவரில் இருந்து புறப்பட்டு டார்ச்சன் நகரை கடந்து யமத்வாரை சென்றடைகிறோம். யமத்வாரில் உள்ள யமனின் ஆலயத்தை தரிசித்த பிறகு கைலாயத்தின் தெற்கு முகமாக கருதப்படும் தட்சிணாமூர்த்தி முகத்தை தரிசனம் செய்து நமது கைலாய யாத்திரையில் முதல் நாள் கிரிவலத்தை துவங்குகிறோம். நடந்து வர சிரமப்படுவோர் அவரவர் சொந்த செலவில் குதிரை மற்றும் போர்ட்டரை வைத்துக் கொள்ளலாம். கைலாய மலையை நடந்தோ அல்லது குதிரையிலோ கிரிவலம் வருபவர்கள் யமத்வாரில் இருந்து புறப்பட்டு 6 கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாயத்தின் மேற்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம். அடுத்து அங்கிருந்து 7 கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாயத்தின் வடக்கு முகத்தினை தரிசனம் செய்து டெராபுக்கில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 6. விடியற்காலை சூரியன் உதயமாகும் பொழுது சூரியனின் திருக்கரங்கள் கைலாய மலையின் மீது பட்டு கைலாயநாதர் தங்க விக்கிரகம் போல மின்னும் பொன்னார் மேனியன் தரிசனத்தை தரிசனம் செய்துவிட்டு தெராஃபுக்கில் இருந்து புறப்பட்டு குபேர பர்வத மலையை கடந்து இந்த கைலாய கிரிவலத்திலேயே மிகவும் கடினமான டோல்மா லாபாஸ் எனும் உயரமான மலைப்பகுதியை கடந்து பார்வதி தேவி தினமும் நீராடுவதாக கருதப்படும் கௌரிகுண்ட் ஏரியை தரிசனம் செய்த பிறகு ஜுத்தல்ஃபுக் எனும் இடத்தில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 7. காலையில் ஜுத்தல்ஃபுக்கில் இருந்து புறப்பட்டு 7 கிலோமீட்டர் நடை பயணம் செய்து கைலாய யாத்திரையின் 3 நாள் பரிக்கிரமாவை நிறைவு செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து பேருந்து மூலம் பயணம் செய்து டார்ச்சன் நகரை வந்தடைந்து மதிய உணவிற்கு பிறகு டார்ச்சன் நகரில் இருந்து பஸ் மூலமாக புறப்பட்டு தக்லகோட் நகரை வந்தடைந்து இங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 8. காலையில் தக்லகோட் நகரில் இருந்து புறப்பட்டு சீன எல்லையை கடந்து நேபாள் நாட்டின் எல்லை கிராமமான ஹில்சாவில் உள்ள மண் வீட்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 9. காலையில் ஹில்சா கிராமத்தில் இருந்து சிறப்பு ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு 25 நிமிடங்கள் பயணம் செய்து சிமிகோட் கிராமத்தை சென்றடைந்து அன்றே சிமிகோட்டில் இருந்து சிறப்பு சிறிய விமானம் மூலம் 50 நிமிடங்கள் பயணம் செய்து நேபாள்கஞ்ச் நகரை வந்தடைகிறோம். அன்று இரவு நேபாள்கஞ்ச் நகரில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தங்குகிறோம். பயண நாள் 10. காலையில் நேபாள நகரமான நேபாள்கஞ்சில் yathirai.com மூலம் அனைத்து யாத்ரிகர்களுக்கும் கைலாய மணி எனும் புனித பட்டத்தை வழங்குகிறோம். பின்னர் இங்கிருந்து பேருந்து மூலமாக 170 கிலோமீட்டர் பயணம் செய்து லக்னோ நகரை சென்றடைகிறோம். அன்றே லக்னோவில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக சென்னையை இரவு வந்தடைந்து கைலாய மானசரோவர் யாத்திரை பற்றிய இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம். உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai.com.